வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்கள் நம்ம மு- ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், உங்கள் லைஃப் எல்லாத்துக்கும் தேவையான ஒரு சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறீங்க, பாடி வெயிட் வந்து குறைக்கணும், ஓகேங்களா? உடல் எடையை குறைக்கிறதுக்கு இல்லை நீங்கள் உடல் எடை ஏற்றுறதுக்கு ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து வெயிட்டை குறைக்கலாம், கூட்டலாம், இல்லை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், இல்லை அதே வெயிட் வச்சுட்டு நீங்கள் மசில் மட்டும் டெவலப் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், பார்த்துங்க. ஃபஸ்ட் நம்ம பிஎம்ஐ, பிஎம்ஆர், ஓகேங்களா? அது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். பிஎம்ஐனா என்ன? பாடி மாஸ் இண்டெக்ஸ். பிஎம்ஆர்னா பேசல் மெட்டபாலிக் ரேட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போ இது என்னங்கிறத ஒரு ஆப் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை ஆன் பண்ணி நான் என்ன பண்ணுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதை முதல்ல பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோம் நீங்கள் உங்களுடைய ஃபஸ்ட்டு பாருங்கள் வெயிட், ஓகேங்களா? வெயிட் என்னோட இதை நான் போடுறேன் எயிட்டி ஒன். ஏஜ் பார்த்துங்க, ஏஜ் தேர்ட்டி நைன் போடுவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து சென்டிமீட்டரில் போடணும். ஸோ நான் வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் இருக்கேன். அப்புறம் மேல் ஃபீமேல் இருக்குங்களா? நான் மேல் மேல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மேலே பிஎம்ஐ காட்டுது. பிஎம்ஐ வந்து யாருக்காக இருந்தாலும் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிறது ரொம்ப பெட்டர். நான் பாடி பில்டிங் பண்ணுறதுனால அப்போ நான் மஸ் மசில் கொஞ்சம் ஏற்றுவேன். ஸோ அதனால் எனக்கு அந்த மாதிரி காட்டுது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்ட்டிக்கு மேலே யாருக்குமே போகக்கூடாது, ஓகேங்களா? அந்தளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். கீழே வந்து பாருங்கள், பிஎம்ஆர் பிஎம்ஆர் காட்டுது. பிஎம்ஆர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்க்கணும். இப்போ வந்து லிட்டில் ஆர் நோ எக்ஸசைஸ், அவங்க எவ்வளோ கலரிஸ் எடுக்கணும். காமனாக எல்லாத்துக்குமே வந்து எல்லாருக்கும் அந்த வெயிட்டுக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு தேவையான கலோரிஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு கலோரிஸ், அதாவது ஆயிரத்தி எட்நூறு கலோரிஸ் வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ் நம்மளோட உள்ளுறுப்புகளுக்கு கண்டிப்பாக தேவை இயங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற ஒர்க் அவுட்டை பொறுத்து இருக்குது. அதில் பார்த்துங்க, லிட்டில் ஆர் நோ எக்ஸசைஸ், கொஞ்சமாகவும் இல்லை எக்ஸசைஸே பண்ணாதவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் எக்ஸசைஸ், நார்மல் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்கு. அடுத்தது மாடரேட், மாடரேட்னா கொஞ்சம் மூவிங் நடக்க போக வரக்குள்ள இருக்காங்க, அதாவது மற்ற ஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு மீடியமாக பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ கலோரிஸ் தேவைப்படுதுன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் எக்ஸசைஸ், அதாவது ஜிம்முலாம் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, அவங்களுக்கு எவ்வளோ கலோரிஸ் தேவை தேவைப்படுதுன்னு பார்த்துங்க. வெரி ஹார்ட் எக்ஸசைஸ்னா எக்ஸசைஸும் பண்ணுவாங்க, ஸ்போர்ட்ஸும் பண்ணிக்குவாங்க, ஃபிசிக்கல் ஜாப் நம்ம எங்களை மாதிரி வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எவ்வளோ கலோரிஸ் தேவைப்படுதுன்னு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இதுலேருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம் உங்களுக்கு நான் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ என்னுடைய வெயிட் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செவன்ட்டி சிக்ஸ். ஸோ என்னுடைய செவன்ட்டி சிக்ஸ் வெயிட் இருக்குன்னு வச்சுங்களேன். என்னுடைய வெயிட்டுக்கு ஹைட்டுக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஹைட்டுக்கு ஹண்ட்ரட் எடுத்துட்டோம்னா செவன்ட்டி சிக்ஸ் இருந்தால் கரெக்டான பேலன்ஸ் வெயிட். அந்த பேலன்ஸ் வெயிட் பாருங்கள் எப்படி காட்டும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே காட்டுது, ஓகேங்களா? அப்போ எனக்கு வந்து பேலன்ஸ் வெயிட்டில் நான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் இன்னும் நீங்கள் லோவாக போக போக ஒல்லியாக இருக்க வரைக்கும் தவறே கிடையாது. சிக்ஸ்டி கேஜி இருக்க வரைக்கும் கூட நான் வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஹைட் இருக்கேன் அப்படின்னா, நான் சிக்ஸ்டி கேஜி இருந்தால் கூட பார்க்க ரொம்ப லீனாக இருந்தாலும் பட் ஃபிட்னஸ் தான். ஆனால் நான் என்னுடைய ஹைட் ஒன் செவன்ட்டி சிக்ஸ்னா அதுக்கு மேலே ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ நான் கூட போக போக எனக்கு வந்து ஓவர் வெயிட்டில் தான் காட்டும். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்துங்க, நார்மல் எனக்கு காட்டுது பார்த்தீங்களா, நார்மல் காட்டுது, கீப் அப் the good ஒர்க்கும் காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்துங்க, ஸோ அங்கே வெயிட் எனக்கு வந்து குறைச்சி இருக்கனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலோரிஸ் லெவலும் வந்து எனக்கு குறைச்சி தான் காட்டும். அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேங்களா? நம்ம இதில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். ஓகேங்களா? நீங்கள் அது மாதிரி பாருங்கள், இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து தனி அப்ளிகேஷன் இருக்குது, அதாவது சாரி தனி ஃபார்முலாவே இருக்குது, அதை விட்டுருங்க. ஓகேங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். அடுத்தது பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோட வெயிட்டை ஓவராக போடுறேன். கிட்டத்தட்ட வந்து அதே சேம் ஹைட் வெயிட்டு. ஓகேங்களா? So same height age thirty nine age, height வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸ் தான். ஆனால் என் வெயிட் வந்து பார்த்துங்க, எங்கே கொண்டு போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நைன்ட்டி கேஜி வரைக்கும் கொண்டு போயிட்டேன். எனக்கு எவ்வளோ பொறுத்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் வந்துருச்சு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட தேர்ட்டி தேர்ட்டி நான் போகக்கூடாது சொன்னேன்னா, ஸோ அந்த லெவலுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அது நைன்ட்டி எயிட் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா அடிச்சிச்சு பாருங்க, அடிச்சு எங்கேயோ போகுது பார்த்தீங்களா? இங்கெல்லாம் போனால் ஓவர் வெயிட். இதெல்லாம் வந்து நம்மளால வந்து ஒபிசியில் காட்டுது பாருங்க. ஓவர் வெயிட்டில் ஒபிசி கிளாஸ் ஒன் மேலே காட்டுது பார்த்தீங்களா? அதை காட்டுது பாருங்க. மேலே வந்து ஒபிசி ஒபிசி போயிட்டுச்சுன்னா ஓவர், அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஒபிசி ஒபிசி கிளா கிளாஸ் ஒன் டூ அப்படி போயிட்டு இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, இப்போ வந்து நான் நூற்றி அஞ்சு கிலோ வரைக்கும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ அதே தான். இப்போ பார்க்கும்போது பாருங்க, ஒபிசி கிளாஸ் ஒன் தான் இருக்குது. ஆனால் ஒபிசி ஓவர் வெயிட் போயிடுச்சுனாலே உங்களுக்கு ஓவர் வெயிட்டுக்கு அப்புறம் ஒபிசி வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து உங்களுக்கு ஒன்லி பிஎம்ஐல கிளியராக காட்டும். ஆனால் பிஎம்ஆர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்களா, நான் என்னுடைய எல்லாமே தான் வெயிட்டுக்கு ஏற்று உங்களுக்கு என்ன பண்ணணும், இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கும் நீங்கள் ஃபுட்டு கொடுத்தாகணும், கலோரிஸ் வந்து உங்களுக்கு இது பண்ணும். அப்போ என்ன பண்ணணும்னா இதே கால்குலேட் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நான் கொடுத்த இதுக்கு எங்கேயோ போயிடுச்சு பாருங்க. ஒன் டுவெண்ட்டி கேஜிக்கு மேலே கொடுத்தேன், தேர்ட்டி செவன் வரைக்கும் போயிடுச்சு. அப்போ ஒபிசி கிளாஸ் டூ வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜி கொடுத்து எங்கேயோ வந்துருச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், ஒன் டுவெண்ட்டி ஒன் கேஜி கொடுக்குறேன். அதே சேம் ஏஜ் சேம் இதுதான் பாருங்க, ஒபிசி கிளாஸ் டூ அதே தான். ஒபிசி வந்துச்சுனாலே முடிஞ்சிருச்சு, ஓவர். அதெல்லாம் வந்து நீங்கள் குறைச்சே ஆகணும். ஓகேங்களா? அப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைனலாக வந்து நான் ஒன் தேர்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்கேன். அவள் அவள் தான் முடிஞ்சு போச்சு. சிவியர்லி ஒபிசி ரொம்ப வந்து டேஞ்சர்ஸ். ஓகேங்களா? டேஞ்சர்ஸ் ஒன் நீங்கள் போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓவர் வெயிட் போக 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 ஒரு ஃபார்ட்டி ஒன்லாம் இருக்கவே கூடாது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தான் உங்களுடைய ஃபிட்னஸ் பாடிக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்னா ஓகே. இன்னும் கீழே போனால் டுவெண்ட்டி டூ அந்த அளவுக்கு வந்தால் இன்னும் பெட்டர். ஓகே ஓகேங்களா? இப்போ நான் பாருங்கள், நார்மலாக இப்போ வந்து கீழே வரேன் பார்த்துங்க, கீழே வரேன் பார்த்துங்க. இப்போ சிக்ஸ்டி செவன் கேஜி. ஓகேங்களா? ஆனால் என்னோட ஏஜ் அதே தான் தேர்ட்டி நைன். என்னோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸ் தான் மெயில் போட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பார்த்துங்க, நார்மல் பார்த்தீங்களா? அப்போ வெயிட் வந்து கீழே லோவாக இருக்கவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஓவராக இருக்கவங்க தான் நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணி குறைக்கணும். லோவாக இருக்கவங்க நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. சிக்ஸ்டி கேஜி போகிறப்ப கூட பாருங்கள், சிக்ஸ்டி கேஜி இருக்குது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான் கட்டுது. ஆனால் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி கீழே வந்துடக்கூடாது. நைன்டீன் எயிட்டிலாம் பார்டர்னு வச்சுங்களேன், அதுக்கு கீழே போகும்போது நமக்கு வந்து நீங்கள் வந்து வீக்னஸ் பர்சனாக காட்டுவாங்க. அப்போ பாருங்கள், சிக்ஸ்டி வரைக்கும் ஓகேன்னு காட்டுதுங்களா? இப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் நான் போடுறேன், என்னுடைய அதே சேம் தான். இப்போ பாருங்கள் எயிட்டீன். இப்போ வந்து என்ன பண்ணுது, அண்டர் வெயிட் வந்துச்சு பார்த்தீங்களா? அண்டர் வெயிட் வந்துருச்சு. அப்போ மேலே கட்டு பாருங்க எயிட்டீன் எயிட்டீன் வந்துட்டு அண்டர் வெயிட். அப்போ வந்து என்னுடைய ஹை வெயிட் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் நான் கிடையாது, அண்டர் வெயிட்ல வந்துட்டு. அதாவது நான் வீக்னஸாக நான் என்ன நான் ஆட்டோமேட்டிக்காக பயங்கர வீக்காக இருப்பேன்னு வச்சுங்க. இப்போ ஃபிஃப்டி கேஜி வந்துச்சுன்னா பாருங்க, ரொம்ப சிவியர்லி லோ அண்டர் வெயிட். ஓகேங்களா? அப்போ இது ரொம்ப நான் வந்து ரொம்ப டேஞ்சர் சோனில் இருக்கேன்னு அர்த்தம். ஆனால் வெயிட் கீழே போகும்போது நீங்கள் எவ்வளோ வெயிட் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஃபுல்லாக தெளிவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா,
அந்த பிஎம்ஐங்கிறது உங்களுடைய பாடி வெயிட், ஓகேங்களா? பாடி வெயிட்லேருந்து, அதாவது ஹைட் வந்து இப்போ நான் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் இருக்கேன், ஓகேங்களா? ஒன் செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோ நான் வந்து அதிகபட்சம் போகலாம், ஓகேங்களா? அஞ்சு கிலோ நான் கீழே வரலாம், ஓகேங்களா? மேனேஜ் ஆகிக்கும், ஒரு நார்மலாக மேனேஜ் ஆகிடும். ஆனால் அஞ்சு கிலோ நீங்கள் கூட வச்சு காட்டினீங்கன்னா பிஎம்ஐல கொஞ்சம் உங்களுக்கு ஓவர் வெயிட் தான் காட்டும். பட் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் கீழே வரும்போது அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் நீங்கள் கீழே வரலாம், ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் வரலாம். நீங்கள் வந்து நார்மல் வெயிட்டு தான் நீங்கள், அதாவது one point seven seven six நான் ஹைட் இருக்கேன்னா ஒன் பாயிண்ட் செவன் சிக்ஸில் ஒன்று எடுத்துட்டா செவன்ட்டி சிக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த செவன்ட்டி சிக்ஸ் தான் என்னோட கரெக்டான வெயிட்டாக இருக்கும். நார்மல் வெயிட்டில் காட்டும். நீங்கள் பத்து கிலோ கீழே வந்தீங்கன்னா நார்மலாக தான் காட்டும், ஓகேங்களா? அதுவே நீங்கள் அஞ்சு கிலோ நீங்கள் மேலே போனாலும் ஹெவி வெயிட்டில் காட்டும், ஓகேங்களா? அப்போ வெயிட்டை நீங்கள் வந்து அதை நீங்கள் பண்ணுற ஈவெண்ட்டை பொறுத்து கொஞ்சம் கூட குறைச்சி வந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அதுக்கு மேலே அதிகமாக போகக்கூடாது, ஓகேங்களா? ஒபேசிட்டியில் போகக்கூடாது. ஒபேசிட்டி ஒன் டூ த்ரீ, அதாவது ஸ்பேஸ், அதாவது வந்து அந்த ஸ்டேஜ் இருக்குது. ஒன் டூ த்ரீ ஓவராக போச்சுன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஒரு எயிட்டி கேஜி இருக்கிறேன்னா ஓகே, நைன்ட்டி கேஜி போது அதிகம், ஹண்ட்ரடுங்கும் போது இன்னும் அதிகம், ஒன் டென்னும் போது இன்னும் அதிகம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணி வச்சுக்கணும் வெயிட்டை, ஓகேங்களா? அப்போ இது பிஎம்ஐ சிம்பிள் கான்செப்ட் புரிஞ்சிச்சு உங்களுக்கு, அது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும்? எனக்கு one seven seventy six height இருக்கிறேன், ஒன் செவன்ட்டி சிக்ஸில் நான் வந்து செவன்ட்டி சிக்ஸ் இருந்தால் பெட்டர். அதே வந்து எயிட்டி வரைக்கும் இருந்தால் ஓரளவுக்கு, எயிட்டி எயிட்டி ஒன் வரைக்கும் இருந்தால் ஓரளவுக்கு ஓகே. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நம்ம வந்து பாடி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கொஞ்சம் மஸ்குலராக. அதே வந்து கீழே போகும்போது அதே ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராகவும் ஒரு அத்லெட் பிளேயராக இருக்காங்க பிளேயராக இருக்காங்கன்னா நான் பாடி பில்டிங் பண்ணுறதுனால நான் வந்து வெயிட் அப் டவுன் பண்ணிக்குவேன். இதே ஒரு அத்லெட் பிளேயராக இருக்கனால நம்ம வந்து என்ன பண்ணுறாங்க, வெயிட்டை வந்து குறைப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இந்த பிஎம்ஆருங்கிறது முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் சொல்லிட்டு அதில் அஞ்சு விதமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்போ இது நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணால் அந்த பிஎம்ஓடைய நார்மலாக என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பிஎம்ஆர் வந்து உங்களுக்கு கலோரிஸ் எவ்வளோ தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ கலோரிஸ் எதில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அதிகபட்சம் கலோரிஸ் வந்து நமக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? அப்போ நமக்கு மெயினாக மே மேக்ரோ நியூட்ரிஷன், ஓகேங்களா? நியூட்ரிஷனில் மேக்ரோ மைக்ரோன்னு இருக்குது. ஸோ வந்து ஓப்பனாக சொல்ல போனால் முக்கியமான பெரிய வகையான நியூட்ரிஷன் இது வந்து கண்டிப்பாக நம்ம ரெகுலர் ஃபுட்டில் நமக்கு தேவை. அது என்னன்னா கார்போஹைட்ரேட், அதில் எனர்ஜி அதிகமாக இருக்குது, கலோரிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கலோரிஸ் வந்து எனர்ஜி, ஓகேங்களா? ஸோ எனர்ஜி தான், வேறு ஒன்றும் கிடையாது, அது கலோரிஸ்னு சொல்லுவோம் நம்ம. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்லேயும் உங்களுக்கு கலோரிஸ் இருக்குது, ஆனால் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ப்ரோட்டீன் உங்களுக்கு மசில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம உடல்கள் சதைகள் ஆனது எல்லாமே வந்து ப்ரோட்டீன் உள்ள தான். அதுக்கப்புறம் ஃபேட், ஓகேங்களா? குட் ஃபேட், ஃபேட்டும் முக்கியம். ஃபேட்டில் வந்து நமக்கு கலோரிஸ் நிறைய இருக்குது நிறையா இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரிஷன் நமக்கு வந்து விட்டமின்ஸ், கால்சியம், மினரல்ஸ், ஃபைபர் இது மாதிரிலாம் வந்து ஜிங்க், அயன் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் வரும், ஓகேங்களா? இது சின்ன சின்ன நியூட்ரிஷன், இது நம்ம இதில் இதுலேருந்து நமக்கு வந்து கிடைச்சிக்கும். அது வந்து நம்ம மற்ற உணவுல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த கலோரிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ நான் என்னோடய வெயிட்டுக்கு என்ன என்ன கம்பேர் பண்ணிக்கல. இப்போ நான் வந்து வெயிட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் என் மசில் குறைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை வச்சுக்கோங்க, என் மசில் வந்து குறையக்கூடாது. நிறைய பேர் நினைப்பாங்க வெயிட்டு குறையணும் மசில் குறையக்கூடாது அப்படின்னு வரும்போது நான் என்ன பண்ணணும்னா என்னுடைய கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைக்கணும், ஓகேங்களா? ஏன்னா அதில் வந்து எனக்கு என்ன இருக்குது, அதிகபட்ச கார்போஹைட்ரேட் இருக்குது, மாவுச்சத்து இருக்குது, ஓகேங்களா? அப்போ என்னோடய கார்போஹைட்ரேட் உணவை நான் குறைச்சிட்டு புரோட்டீன் உணவை நான் வந்து குறைக்காம நான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அதிகபட்சம் நான் அதிகமாக எடுக்கணும். எனக்கு கார்போஹைட்ரேட்டில் எனக்கு எனர்ஜி இருக்குது, அதை வந்து நான் குறைச்சிட்டு அந்த எனர்ஜி நான் புரோட்டீன் மூலயமா எடுக்கணும், ஓகேங்களா? அப்போ புரோட்டீன் ஃபுட் அதிகமாக எடுக்கணும். எக்கு, சிக்கன், ஃபிஷ்ஷு, மற்ற ப்ரோ நம்ம சோயாபீன்ஸ், அதாவது வந்து பீன்ஸ், இந்த மாதிரி ஐட்டத்தில் நட்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி இதில் நம்ம வந்து ஃபுட் ஐட்டத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? இதில் அதிகபட்சம் நிறைய இந்த மீல் மேக்கர், இதில் ப்ரோட்டீன் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம சப்ளிமெண்ட்ஸில் ப்ரோட்டீன் போடுறது, இந்த மாதிரி வே ப்ரோட்டீன், இந்த மாதிரி வே ப்ரோட்டீன் ஐசோலேட், இந்த மாதிரிலாம் எடுத்து அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிறது. ப்ரொஃபஷனலாக பாடி பில்டிங் லைனில் அது பண்ணலாம். இல்லை நீங்களாவே இவ்வளோ தான் கான்செப்ட். ஃபேட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட் ஃபுட்டையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கார்போஹைட்ரேட்டை மேக்ஸிமம் குறைக்கணும், ஓகேங்களா? அப்போ நம்ம கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடலாம். இப்போ வெயிட்டே குறைக்கணும், ஆக மொத்தம் வெயிட்டையும் குறைக்கணும், உடம்பு ரொம்ப அதிகமாக இருக்குது குறைக்கணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், ஃபேட்லேயும் அதாவது மேக்ரோ நியூட்ரிஷனில் உள்ள அதாவது ஃபேட் ஃபுட்டு, உங்களுடைய அதாவது கார்போஹைட்ரேட் ஃபுட்டு, ப்ரோட்டீன் ஃபுட்டு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து குறைக்கணும், ஓகேங்களா? அந்த கால்குலேட் பிரகாரம் நீங்கள் வந்து குறைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு உங்களுடைய உள்ளுறுப்புகள் இன்டர்னல் ஆர்கன்ஸுக்கு உங்களுக்கு எவ்வளோ கால்குலே அதாவது வந்து கலோரிஸ் தேவைன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருப்போம். அப்போது உங்களுடைய பாடிக்கு நீங்கள் எவ்வளோ தான் கலோரிஸ் எடுக்கணும் பார்த்தீங்களா, அதை விட நீங்கள் கம்மியாக எடுக்கணும், ஓகேங்களா? நீங்கள் அதே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாடி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு எவ்வளோ கலோரிஸ் நான் உங்களுக்கு சொன்னீங்கன்னா நீங்கள் அதே எடுத்தீங்கன்னா பாடி வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், முடிஞ்சு பாடி உங்களுக்கு குறையாது. அப்போ என்ன பண்ணணும், அதுலேருந்து நீங்கள் வந்து குறைக்கணும். அப்போ குறைச்சி நீங்கள் உணவு எடுக்கும்போது எதில் அது பார்த்து உணவுங்கிறது இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் என்ன உணவு எடுக்கிறேன் அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த உணவு வந்து இப்போ நீங்கள் இட்லி எடுக்கிறீங்க, ரெண்டு இட்லி எவ்வளோ கிராம் வெயிட் பண்ணி போ பாருங்கள். ஸோ அது வந்து நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாவே ரெண்டு இட்லி எவ்வளோ கலோரின்னு போட்டிங்கன்னாவே எவ்வளோ கலோரி அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரைஸ் எடுக்கிறீங்க, கோதுமை எடுக்கிறீங்க அப்படின்னா இது கலோரி எதில் எவ்வளோ இருக்குங்கிறது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் குறைக்கிற போது நமக்கு வந்து டயர்ட் அதிகமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ப்ளஸ் அது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நார்மல் எக்ஸசைஸ், எக்ஸசைஸ்னு அடுத்த வீடியோவில் போடுறேன் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண சொல்லிட்டு. நான் வெயிட் யார் குறைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் அந்த கான்செப்ட் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எங்கேருந்து இந்த எனர்ஜி வரும்னா, நம்ம உடம்புல தேவையில்லாமல் சேர்த்துருக்க கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொழுப்பு வந்து கரைஞ்சி, அதாவது அதிலிருந்து உடல் வந்து என்ன பண்ணும், எனர்ஜி வந்து எடுத்துக்கும், அந்த கலோரிஸ் வந்து அதிலிருந்து எடுக்கும். அப்போ என்ன ஆகும், ப்ளஸ் அது கூட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது அது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டயட்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இந்த கொள்ளு கஞ்சி இந்த மாதிரி உணவு வகைகள் வந்து நிறைய சொல்லியிருக்கேன், உடம்பு குறைக்கிறது உணவு வகைகள் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி கொள்ளு கஞ்சியில் வந்து அந்த இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுவாங்க. கொளுத்து போயினா அவங்க கொள்ளு சாப்பிட்டா உடம்பு வந்து நல்லா வத்தும், ஓகேங்களா? அந்த மாதிரி உணவுகள் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது அதிகபட்சம் லிக்விட் ஐட்டம் ஆகும். அதாவது வந்து நம்ம இந்த இஞ்சி சாறு இந்த மாதிரிலாம் குடிக்கிறதுல நிறைய உணவுகளுக்கு அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன், ஓகேங்களா? இப்போ இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உடம்பு வந்து நல்ல சரசன் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக் கலோரிஸ் குறைக்கிறீங்க. இதில் என்ன ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மட்டும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் வந்து டயர்ட் ஃபீல் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் உடம்பு கொடுக்குறீங்க போது உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, அது செட் ஆகிடும், ஓகேங்களா? நாங்களே காம்படிஷன் போனால் இப்போ நான் வந்து eighty eighty two eighty three அந்த மாதிரி இருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வெயிட் ஒரு எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்திருக்கேன். ஏன்னா வந்து ஒரு ஸ்டேஜ் ஏறணும் ஒரு பிளானில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயரில் அப்போ நான் காம்படிஷன் போகும்போது என்ன பண்ணுவேன்னா, இப்போ இவ்வளோ வெயிட் எயிட்டி சிக்ஸ் வெயிட் வந்து செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ கொண்டு வந்துடுறேன். அப்போ வந்து ரொம்ப வந்து அது தெரியும், அது அவங்களால எதுவுமே இது பண்ண முடியாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி நான் செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா போன மாதிரி நான் செவன்ட்டி வரையும் கொண்டு வந்து ரொம்ப என்னால் ரொம்ப டயர்ட் ஆச்சு, ஓகேங்களா. அதெல்லாம் என்னால் நான் ஃபீல் பண்ணிட்டேன், நம்ம வந்து செவன்ட்டி ஃபைவ் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சஜஷன் தான் சொன்னாங்க. செவன்ட்டி ஃபைவ் கேஜி கேஜி எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் வந்து ஒரு பத்து கிலோ குறைக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை. பட் கொஞ்சம் எனக்கு பழக்கப்பட்டதுனால ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா. அப்போ என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் வந்து அதே மாதிரி நீ யார் பேச்சையும் கேட்டு அந்த மெடிசன்ஸ் எடுக்கிறது, சில இடத்துல போனால் ஒரு மாதத்துல பத்து கிலோ குறைக்கிறாங்க, அந்த மாதிரி குறைக்காதீங்க. நல்ல ப்ரொசீஜராக கரெக்டாக முறையாக நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் மூணு கிலோ தான் வெயிட் குறையணும், ஓகேங்களா. அதிகபட்சம் ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா வச்சா நாலு கிலோ வெயிட் உங்களுக்கு குறையணும். இதுக்கு மேலே வெயிட் வந்து நீங்கள் குறைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் பெருசாக வரும், ஓகேங்களா. ஓகேங்களா. ஒன்லி நீங்கள் ஒன்று நான் ப்ரோட்டீன் மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா. ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் ஜீரோ கார்ப் கார்ப் பண்ணீங்கன்னா உங்களால் எந்த ஒரு ஆக்டிவுமே பண்ண முடியாது. அப்போ கார்போஹைட்ரேட் நீங்கள் கூடவே கொடுத்துருக்கணும், கார்போஹைட்ரேட் லெவலில் குறைச்சிக்கலாம், ஓகேங்களா. நான் வந்து ஃபிட்னஸ் பாடி பில்டிங்னா அந்த லைனில் நான் சொல்ல வரல, நார்மல் ஃபிட்னஸ் சொல்கிறேன். பாடி பில்டிங் லைன் நான் கொண்டு போகவே இல்லை உங்களுக்கு, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து ஜீரோ கார்ப்லாம் பண்ணுவாங்க, அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆபத்து தான். பட் அந்த காம்படிஷன் டைமில் அவங்க பண்ணி தான் ஆகணும், அந்த கான்செப்ட் நல்ல, ஓகேங்களா. இப்போ நம்ம ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப முக்கியம். காய்கறிகள்லாம் ஃபைபர் இருக்குது. ஸோ ஃபைபர் நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த டயட் கான்செப்ட் நீங்கள் தனியாகவே நீங்கள் நெட்டில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஃபைபர் எதில் இருக்குது, கார்போஹைட்ரேட் எதில் இருக்குது, ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நம்ம உடம்புக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் கொடுக்கணும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எவ்வளோ ப்ரோட்டீன்ங்கிறது நார்மலாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த நார்மல் ப்ரோட்டீன் எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஹைட்டு, இப்போ வந்து நான் வெயிட், என்னோட வெயிட் வச்சு தான் நீங்கள் ப்ரோட்டீன் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் எவ்வளோ நம்ம பண்ணணுங்கிறது தெரியணும், ஓகேங்களா. இப்போ நான் வந்து எயிட்டி டூ கேஜி இருக்கேன், ஓகேங்களா. அப்போ நார்மலாக நான் வந்து ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா எனக்கு எண்பத்தி ரெண்டு கிராம் ப்ரோட்டீன் தேவை, ஒன் ஒன், ஓகேங்களா. நார்மலாக சில இடத்துல வந்துன்னா நார்மலாக குறைக்கிறாங்க. நான் அந்த மாதிரி குறைச்சும் போது ஒரு எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒன்றும் இல்லாமல் எட்நூறு அப்படிங்கிற மாதிரி வருது, ஓகே. அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு செவன்ட்டி கிராம், ஒரு சிக்ஸ்டி எயிட் கிராம் அந்த மாதிரி ஒரு கால்குலேட்டில் வரும், ஓகேங்களா. ஸோ ஒன்றுக்கு ஒன்று வச்சுக்கலாம் நார்மலாக. இதை நீங்கள் வந்து பாடி பில்டிங், அதாவது ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும், நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, நல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று, அதாவது ஒரு கிலோவுக்கு இன்ட்டு ஒன்று நம்ம வந்து எடுக்கிறோம் ப்ரோட்டீனு, ஒரு கிலோவுக்கு ஒன் இன்ட்டு ஃபைவ் எடுக்கலாம், ஓகேங்களா. இன்னும் மேலே போனால் ஒன் இன்ட்டு டூ எடுக்கிறாங்க, த்ரீ எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பாடி பில்டர்ஸ் அதிகமாக வச்சு எடுக்குது. அதுக்கு தகுந்த நீங்கள் ஃபைபர் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். நீங்கள் கார்போஹைட்ரேட்டை விட ஃபைபர் அதிகமாக செரிமானம் ஆகிறதுக்கான விஷயங்கள் நிறைய எடுத்தாகணும். அதிகபட்சமாக எடுக்கிறாங்க, அதெல்லாம் வந்து அவங்க வேறு மாதிரி எடுப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த கான்செப்ட் நமக்கு தேவையில்லை. அவங்க எடு எடுக்கிற விதங்களும் வேறு, அவங்க அதுக்காக பயன்படுத்துகிற சில விஷயங்களும் வேறு, ஓகேங்களா. அந்த கான்செப்ட் நமக்கு தேவையில்லை. நீங்கள் நார்மலாக ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணால் ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் ப்ரோட்டீன், அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா. அப்போ நீங்கள் ப்ரோட்டீன் கண்டென்ட் நீங்கள் வந்து கரெக்டாக பார்க்கும்போது எது இதில் ப்ரோட்டீன் இருக்குது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு ஃபுட் எடுக்கிறீங்க, இப்போ ஒரு எக் எடுக்கிறீங்க, எக்கில் வந்து ஏழு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. நூறு கிராம் சிக்கன் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ஃபிஷ்ஷில் வந்து ஒரு twenty one gram twenty gram protein இருக்குது. நூறு கிராம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. அப்போ நம்ம வந்து அதை எடுத்து எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதுலாம் அது கொஞ்சம் கொஞ்சம் கூட குறைச்சி வரும், ஒரு அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ இருக்குது. அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு எக்குன்னு வச்சுங்களேன், எக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆறு எக் எடுக்கிறேன்னு வச்சுங்களேன். ஆறு எக்கில் நான் வந்து அந்த எல்லோ வந்து அதிகமாக எடுக்கணும்னா ஃபேட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம ஃபேட் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேட்டை நம்ம வந்து அதிகம் எடுத்துக்கூடாது, ஓகேங்களா. ஸோ ஃபேட் பாடியாக மாறும், அது அதில் உள்ள கலோரிஸ் வந்து அதிகமாக இருக்குது அதில் ஃபேட்டில், ஓகேங்களா. அப்போ இன்னும் வந்து நமக்கு அது தேவையில்லாத கலோரிஸ் வரும். சரி, ஓகே. இப்போ நம்ம முக்கியமான ஒரு கான்செப்ட் வரும், ஓகேங்களா? என்னன்னா இந்த கலோரிஸ் அதிகமானா என்ன ஆகும் அப்படின்னா, கலோரிஸ் வந்து ஒரு எனர்ஜி தானே, எனர்ஜி சோர்ஸ் தானே, அது குளுக்கோஸாக மாதிரி நமக்கு எனர்ஜி ஆகுது பார்த்தீங்களா? அந்த குளுக்கோஸ் வந்து அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து அது ரத்தத்தில் கலந்து சுகராக மாறுது, ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட் நீங்கள் அதிகம் எடுக்கும்போது இதுதான் நடக்குது. அப்போ சுகர் வந்துருச்சு நம்ம, ஏன்னா உழைப்பு இல்லை, அந்த உடல் உழைப்பு இல்லை, நீங்கள் வந்து கலோரிஸ் செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் சொன்ன கான்செப்ட் பிரகாரம் ஒரு நார்மலான ஒரு பர்சன் எடுக்கிறத எடுக்கிற அந்த ஒரு கலோரிஸ் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க தேவையான கலோரிஸ் எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த மாடரேட் லிட்டில் ஒர்க்கு அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கான்செப்ட் வந்து நல்ல ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுறவங்கள விட அதிகமான கலோரிஸ் நீங்கள் சேர்க்கும்போது அந்த கலோரிஸ் வந்து அதிகமாக, அதாவது குளுக்கோஸ் வந்து என்ன ஆகுது, அதிகபட்சம் அதை சேர்ந்து ரத்தத்தில் கலந்து சுகராக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகுது, பிளட்டில் வந்து சுகர் சேர்ந்துட்டு, ஓகேங்களா? அப்போ நம்ம normal work out, normal fitness, normal food diet எடுத்தால் போதும், ஓகே ஓகே போதும். இப்போ சுகர் வந்துருச்சுன்னா அந்த சுகர் வந்ததுமே பிபி வந்து கூட வந்துருது அப்படின்னு ஏன் வருது தெரியுங்களா? சுகரு இந்த பிபி, ஓகேங்களா, ரெண்டுமே சொல்லுவாங்க அண்ணன் தம்பி பங்காளிங்க அப்படிங்குவாங்க. ஏன்னா அந்த சுகர் இப்போ நம்ம உடம்புல வந்துட்டு ஏதோ ஒரு வியாதி வந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு காயங்கள் ஏற்பட்டால் கூட பிளட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிபி அதிகமாகும். ஏன் அதிகமாகும்னா அந்த காயத்தை வந்து குணப்படுத்துறது ரத்தம் வந்து அதிக வேகத்தை, தன்னோட வேகத்தை அதிகப்படுத்தணும். நேச்சுரலாக அதுதான் உண்மை. மூளை வந்து உடனே தகவல் கொடுக்கும் பிளட்டுக்கு, உடனே என்ன பண்ணும், அந்த உடனே அந்த பிளட் நிற்கிது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த பிளட் நின்றோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும் உடம்புல வந்து. உடனே அந்த ரத்தங்கள் வந்து அதில் உள்ள இம்யூனிட்டி பவராக இருக்கட்டும், அந்த ஒயிட் செல்லாக இருக்கட்டும், அந்த காயத்தை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப போராடும், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரத்தத்திலே வந்து பிளட் வந்து சுகர் வந்து உங்களுக்கு பிளட்லேயே வந்து வந்துருச்சுங்கும் போது ரத்தம் வந்து என்ன பண்ணும், அதை சரிப்படுத்துறதுக்கு இன்னும் அதிகம் போராடும், ஓகேங்களா? அப்போ இன்னும் அதிகம் போராட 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 அது என்ன ஆகுதுன்னா ப்ளஸ் ப்ரெஷர் அதிகமாகுதா, பிளட் பிளட் ப்ரெஷர் அதிகமாகுதுல, போராடும் போது ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாகுது. ஸோ இந்த ப்ரெஷர் அதிகமாகிறதுனால நம்ம செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு பிபி அதிகமாகுதுங்கிறாங்க. அதை பார்த்து நம்ம பயந்து என்ன பண்ணிடுறோம், பிபியை குறைத்து குறைக்கிறதுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்றீங்க, சுகரை குறைக்கிறது மாத்திரை சாப்பிட்றீங்க, அந்த எதுவுமே குறைஞ்ச பாடு இல்லை, ஓகேங்களா? அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இதை பற்றி நம்ம பெரிய ஒரு கான்செப்ட் பார்ப்போம். உங்களுக்கு அவேர்னஸ்க்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். பிபி வந்தால் சுகர், அதாவது சுகர் வந்து கண்டிப்பாக பிபி வரதுக்கு காரணமே இதுதான். உடனே என்ன பண்ணுறோம், நம்ம பிபி மாத்திரை போட்டு என்ன பண்ணிடுறோம், பிபி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். பிபி தான் கண்ட்ரோல் ஆகுது, ஆனால் சுகர் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுறது கிடையாது, ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சுகர் கண்ட்ரோல் ஆக கண்ட்ரோலுங்க முடியும் அந்த சுகரை போக்குறதுக்கு கஷ்டப்படுற அந்த பிளட்டு அந்த பிபியை வந்து நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுனால சுகர் உங்களுக்கு அதிகமாகுது, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, பிபிக்கு நீங்கள் வந்து டேப்லெட் டேப்லெட் நிப்பாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் சாப்பிடலாம், உடனே என்ன பண்ணுறீங்க, ஐயோ பிபி டேப்லெட் டேப்லெட் நான் சாப்பிடல, பிபி அதிகமாகுதுன்னா அந்த அந்த நீங்கள் சேர்த்து வச்சு அந்த ஒரு ஒரு அதாவது வியாதியை சேர்த்துட்டீங்க, ரத்தத்தில் வந்து வியாதிகளை நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா அந்த பிபி மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு ரத்தத்தில் வந்து நீ அதிகபட்சம் வந்து உங்களுக்கு வந்து அந்த வியாதிகளை இது சுகர் மட்டும் இல்லாமல் மற்ற அந்த கர்மாந்திரம்லாம் சேர்க்குறீங்க. ஏன்னா அந்த அந்த உழைக்க நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, அந்த உடல் அதாவது அதுவாகவே உழைக்கிறத நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறீங்களா? அப்படின்னா ஆகுது, நீங்கள் ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிட நிப்பாட்டினதுமே அந்த ரத்தம் ஆஹா நம்மளை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாண்டா அப்படின்ற பிளட் வந்து என்ன பண்ணுது, நம்ம இன்னும் நம்ம உழைச்சி நம்ம அந்த வியாதிகளை வெளித்தள்ளுவோம் அப்படிங்கிற மாதிரி போராடும் போது இன்னும் அதிகம் பிபி ஆகுது, உங்களுக்கு படபடப்பு அதிகமாகுது. உடனே என்ன பண்ணுறீங்க, ஐயோ பிபி மாத்திரை சாப்பிடல எனக்கு வந்துட்டு பிபி எனக்கு அதிகமாகிடுச்சு, உடனே என்ன பண்ணுறீங்க, மாத்திரை போட்டு அந்த பிபியை மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. இப்படியே செஞ்சு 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 கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டு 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 நீங்கள் பிபியும் கண்ட்ரோல் பண்ண பாடில்லை, சுகரையும் கண்ட்ரோல் பண்ண பாடில்லை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உண்மை, இதுதான் நடக்குது. ஓகேங்களா? அதனால் ஃபிட்னஸை மூலம் ஃபாலோ பண்ணுங்கள், மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து லெக் சர்ஜரி பண்ணி மூணு மாதம் ஆச்சு. ஓகே, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏசிஎல் சர்ஜரி பண்ணி என் கண்டிஷனில் யார் இருந்தாலும் நேரம் வேறு மாதிரி போக போதும் இருப்பாங்க. பட் நான் என்னுடைய கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணி அப்படியும் கூட எனக்கு வந்து நான் கண்ட்ரோலாக இருந்தும் கூட எனக்கு வந்து நான் நார்மலாக அப்போ இருந்த வெயிட்டை விட ஒரு மூணு நாலு கிலோ வெயிட் ஏறிட்டேன். எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக நான் குறைச்சிருவேன். அப்போ நார்மலாக உள்ளவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், டயட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் எப்போதுமே ஃபிட்னஸை மெயின் மெயின்டைன் பண்ணுங்க தான் அந்த சேனல் நான் பண்ணது. ஓகேங்களா? ஃபிட்னஸையும் மெயின்டைன் பண்ணணும், உங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் அவேர்னஸ் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். டயட்டை ஃபாலோ பண்ணிட்டாலே ஃபாலோ பண்ணிட்டாலே உங்களுக்கு ஃபிட்னஸ் மெயின்டென்ஸ் ஆயிரும். ப்ளஸ் அது கூட கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு கொஞ்சம் வியாதிகள் வராமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்கள் சுற்றுவட்டாரம் எல்லாத்தையுமே நல்லபடியாக ஃபிட்னஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு எந்த டவுட்டும் என்ன எனக்கு கேளுங்க, நான் டைம் இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு இருப்பேன். மார்ஷல் ஆர்ட்டை பற்றி, அதாவது செல்ஃப் டிஃபென்ஸை பற்றி அவேர்னஸ் வீடியோவும் நான் வந்து போட்டு இருக்கிறேன், பாருங்கள். மற்றபடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப நான் எனக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் உங்கள் வீடியோ வந்து நான் டைம் எடுத்து நான் வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு டியூட்டி டைம் ஆச்சு. Okay friends, thank you, Jai Hind.